ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ 3 நாளைக்கு முன்னாடி தான் தமிழக அஞ்சல் துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேலைவாய்ப்பு வரும்னு சொல்லி நம்ம வந்து போட்டிருந்தோம். நேத்து வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகும்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து நண்பர்களே ரிலீஸ் ஆயிருச்சு. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா 9000 பிளஸ் காலி பணியிடங்கள் வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 16,999 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 34 விதமான பதவிகளும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்களை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து தகுதியின் அடிப்படையில வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய மத்த டீடைல்ஸ் எல்லாமே நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். 3 நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி நேத்து வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க தெரியல பாத்துட்டு இருக்கிறது அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் 24/6/2024 அப்ளை பண்ண சொன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 24/7 வரைக்கும் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்கு தான் வந்து 24/7, ஆன்லைன்ல வந்து பேமெண்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு 25 கொடுத்துருக்காங்க. இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்ஷன் பண்ணணும் விட்டோ இருக்கீங்க அப்படின்னா 10/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து வைக்கிறாங்க. அது ரெண்டுமே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் இருக்கும். டயர் 1 வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் முதல் அக்டோபர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டயர் 2 வந்து டிசம்பர் மாசம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குரூப் பி அண்ட் குரூப் சிக்கான டிஃபரெண்ட் போஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. லெவல் 7க்கு வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் 44,900 முதல் 1,42,400 வரை சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போறது இந்த 1ல இருந்து 7 வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே அசிஸ்டன்ட் அண்ட் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசருக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா central secretariat department, intelligence bureau department, minister railway department, minister external affairs department, AFHQ department, electronics and information technology department, other ministry department, இந்த 7 டிபார்ட்மெண்ட் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த 7 டிபார்ட்மெண்ட் குரூப் பிக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 20 முதல் 30 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து 8ஆம் நம்பர்ல இருந்து 15ஆம் நம்பர் வரைக்கும் இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா group C and group A வந்து ரெண்டு கம்பைன் பண்ணி வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் இன்கம் டேக்ஸ், அதாவது சிபிஐ டிபார்ட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து அசிஸ்டன்ட் என்போர்ஸ்மெண்ட் வந்து ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து சென்ட்ரல் புரூ டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மினிஸ்டர் ஆஃப் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இது சென்ட்ரல் பியூரோக்குல இருந்து தனியா வந்து நம்மளுக்கு பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த 8ல இருந்து 15 நம்பர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து 18 முதல் 30 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுல இன்ஸ்பெக்டர் ஆஃப் இன்கம் டேக்ஸ் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா குரூப் சிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து லெவல் 6க்கு வந்து பாத்தீங்கன்னா 35,400 முதல் 1,12,400 வரை வந்து சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா குரூப் பிக்கு குரூப் சிக்கு வந்து கம்பைன் பண்ணி தான் கொடுத்திருக்காங்க. இதுல அசிஸ்டன்ட் அண்ட் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசருக்கு வந்து மினிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கும், எக்ஸிகூட்டிவ் அசிஸ்டன்ட் வந்து சிபிஐ டிபார்ட்மெண்ட்டுக்கும், ரிசர்ச் அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் டிபார்ட்மெண்ட்டும், டிவிஷனல் அக்கௌண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆபீசர் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டும், sub inspector position national investigation agency டிபார்ட்மெண்ட்டும், sub inspector junior intelligence ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ டிபார்ட்மெண்ட்டும், ஜூனியர் ஸ்டாட்டிக்கல் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக்ஸ் அண்ட் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன் டிபார்ட்மெண்ட்டும். ஸோ இந்த 16 முதல் 22 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குரூப் பிக்கு வந்து 18 முதல் 30 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து லெவல் 5க்கு வந்து பாத்தீங்கன்னா 29,200 முதல் 92,300 வரை சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங்ஸுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குரூப் சிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. 18 முதல் 27 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். Auditor and accounts department, junior account department இந்த போஸ்டிங்ஸ்க்கு மட்டுமே வந்து தனியா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து லெவல் 4க்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து இருந்த போஸ்ட் ஆபீஸ், சோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் போஸ்டிங் கேட்டகரி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இன்க்ளூட் ஆகும். போஸ்டல் அசிஸ்டன்ட், சார்ட்டிங் அசிஸ்டன்ட் இதோ போஸ்ட் ஆபீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுத்திருக்காங்க. Senior secretary assistant upper division clerk வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து கொடுத்திருக்காங்க. சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிலிட்டரி இன்ஜினியரிங் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டும், டாக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ அண்ட் சிபிடிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் பியூரோ. இது எல்லாமே வந்து குரூப் சிக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 17,727 காலி பணியிடங்களும் பிளஸ் வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெர்சன்டேஜ் வந்து தனியா வேகன்சிஸ் லிஸ்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதே நீங்க வந்து பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஓபி சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா இங்க இருக்கவங்க, எக்கனாமிக் வீக் பர்சன் சர்டிபிகேட் இல்லாதவங்க கண்டிப்பா வச்சுக்கோங்க. அதே மாதிரி குரூப் சி போஸ்டிங்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா இருக்குது. நேஷனாலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்தியன், நேபாள், பூட்டான், டெபிட்டான் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். சோ நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி மேல இருக்கிற ஒவ்வொரு ஏஜ் வரியாக ஒரு ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷம், ஓபிசிக்கு 3 வருஷம், பெர்சன் டிசபிலிட்டிக்கு 10 வருஷம், பெர்சன் டிசபிலிட்டி ஓபிசிக்கு 13 வருஷம், பெர்சன் டிசபிலிட்டியில எஸ்சி எஸ்டிக்கு 15 வருஷம் கொடுத்துருக்காங்க. மற்றும் சில கேட்டகரி டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து சென்னை, மும்பை, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி ஏரியாக்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சவுத் சைடுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதை நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ அதுதான் இப்ப நீங்க இந்த 12ஆம் நம்பர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சவுத் சைடுக்குரிய டீடைல்ஸை நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான சிலபஸ் கேட்டகரி டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளவு மார்க்ஸ் வந்து நீங்க எடுக்கணும், அதுக்கான கட் ஆஃப் மார்க் வந்து என்ன, அதுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து என்ன இருக்கும் அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்ப 49ஆம் நம்பர் பேஜுக்கு நீங்க போனீங்கன்னா ஆன்லைன்ல வந்து எப்படி அப்ளை பண்ணணும் முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா வித் ஸ்கிரீன்ஷாட்டோட வந்து கொடுத்துருக்காங்க.
நீங்க வந்து ஒன் பை ஒன்னா பார்த்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சோ நண்பர்களே, நாம சொன்ன மாதிரி 9000 பிளஸ் காலி பணியிடங்களை வரும் வந்து நம்ம நினைச்சிட்டு ஒரு தாட்டின் அடிப்படையில வந்து கொடுத்தோம். ஆனா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 19,000 பிளஸ் காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த வேகன்சிஸ் லிஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்க் ரெக்யூமெண்ட் கொடுத்துருக்கனால இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்க இப்ப நீங்க வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த போஸ்டிங்ஸ்க்கு எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மேண்டேட்டரி அவசியமே கிடையாது. நீங்க ஃப்ரெஷரா இருந்தாலும் சரி அப்ளை பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.